முதல் செய்தியாக நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கைநல்லூர் விஜயசேகரன் அப்படிங்கிற ஒரு வேட்டைக்காரன் இருப்பு அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்குது, மதிவதனின் பேர், துவாரகா மதிவதனி. இது என்ன விஷயம் அப்படின்னா, 2023 நவம்பர் 30ஆம் தேதி பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த பகுதியில் சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அப்போ போகிறப்ப அந்த குழந்தை வந்து அண்ணாமலையை பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆர்வமாக கேட்டிருக்கேன். சின்ன குழந்தை தானே பேசுதே அப்படின்னு என்னென்னு கேட்கும் பொழுது, இது மாதிரி நம்ம மோடி தாத்தா கிட்ட சொல்லி, அங்கிள் நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு நவோதயா ஸ்கூல் கொண்டு வரதுக்கு ஏற்பாடுங்க பண்ணுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்படியே அந்த பொண்ணும் ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசுதே, அது எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் தோணும் தானே. சரிம்மா, நம்ம அடுத்த மாதம் மோடி தாத்தாவே வராரு, நீ அவர்கிட்டயே கேட்கறதுக்கு நான் பண்ணுறேன், ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னாங்க. அதே போல் 2024 இந்த வருஷம் ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில் மோடி வந்த பொழுது இந்த குழந்தையும் போய் பார்த்துருக்கு. ஒரு குழந்தை தனியாக போய் போக முடியாது, அதோட அவங்களுடைய அப்பா போலீஸ் கான்ஸ்டபிள் அவரும் போயிருக்காரு விஜயசேகரனும். அங்கே போயிட்டு இவர்கிட்ட என்ன சொன்னாங்க, அதே மாதிரி பிரதமர்கிட்ட நான் வந்து ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் அங்கே இருக்கேன், அங்கே யாரும் ஹிந்தி படிக்க முடியாது. அது ஆர்வத்தில் சொல்லுது, எங்கள் அப்பாட்ட வேணாலும் நான் இடம் வாங்கி கேட்குறேன், கொடுப்பாரு அவர், நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் கட்டி கொடுங்க அங்கிள் அப்படின்னு மோடிகிட்டையும் சொல்லி ஒரு அட்டையையும் காட்டியிருக்குது. அப்பொழுதே அங்கே இருக்க உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த திமுகவினருக்கு சரி காண்டு இவர் மேலே. இந்த லட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, இவர் மீண்டும் வந்து இவர் வந்து பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தத்தை இவர் மீட் பண்ணார் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு புகாராகவும் சொல்லி இவர் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பிக்கு ரொம்ப அழுத்தத்தை அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் திமுகவினர் கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ எஸ்பி வந்து இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதை கண்டித்திருக்கிறார் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இது வந்து ஒரு எதேச்ச அதிகார போக்கை காட்டுது, போலீஸ்காரர்களோட அந்த மன உறுதியை குலைக்கும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
எஸ்பியினுடைய செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா சாதாரண லோக்கல்ல இருக்கிற திமுக காரங்கள் சொல்லி ஒரு எஸ்பி கேட்கிறாருன்னா அவருக்கு தன்னுடைய காக்கி சட்டைக்கு தான் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லை என்று நினைக்கிறேன். அவர் தன்னுடைய சுயமரியாதையை அடகு வைத்து விட்டார். அதாவது போலீஸ்காரன் அப்படின்னு சொல்லுவதற்கு தகுதியானவராக இருக்கிறாரா அப்படின்னு என்னுடைய முதல் சந்தேகம். ரெண்டாவது, இவர் பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு யாரையும் போலீஸ்ல சஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. நீங்க அந்த அரசியல் கட்சியில் அங்கம் வகிக்கிறீர்களா? அரசு ஊழியர்கள் அரசியல் கட்சியில அங்கம் வகிக்கக்கூடாது.
போலீஸ்காரர்கள் சங்கமே வைக்கக்கூடாது. இப்படிலாம் இருக்கும்போது எதுக்காக இருக்கு? ஏன்னா இதெல்லாம் மீறி அவங்க போக முடியாதுன்னு. அப்போ அரசியல் கட்சிக்காரர், அரசு ஊழியர் அரசியல் கட்சியா இருந்தாதான் நீக்க முடியும். நான் எல்லார்ட்டையும் பழகுவேன், நீங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? பழகத்தான் செய்வேன். சமுதாயத்துல இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் ஒரு நட்பு எல்லாருக்கும் இருக்கும், எனக்கு தெரியும். ஆகையினால பழகிறத வச்சு நீங்க ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அதுவும் எஸ்பி பண்ண ரெண்டாவது தவறு. மூன்றாவது, எனக்கு வந்த தகவல் படி எந்த தேதியில் அவர் கருப்பு முருகானந்தத்தை சந்தித்ததாக இந்த திமுக காரர்கள் சொன்னார்களோ அதே தேதியில் எஸ்பி கூட ஏதோ ஒரு ஸ்டேஷனுக்கு இவர் ஆய்வுக்கு போயிருக்கிறார், நம்ம விஜயசேகரன். அப்ப எஸ்பிக்கே பிரைமா பேசி தெரியுது இவர் நம்ம கூட தான் இருக்கிறாருன்னா, அப்ப எஸ்பி ஏன் இது பண்றாரு? அப்போ எஸ்பி திமுக காரர்களிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறாரா? எனக்கு இந்த எஸ்பி மேல ஒரு சந்தேகம் இருக்கிறது. இப்போ நம்ம அண்ணாமலை என்னன்னு சொல்றது 100க்கு 100% சரி. நீங்க வந்து போலீஸ்காரர்களுடைய தன்னம்பிக்கையை குலைத்து விடுகிறீர்கள், சுதந்திரத்தை குலைத்து விடுகிறீர்கள். சார் என்ன சார், ஒரு குழந்தை வந்து நவோதயா ஸ்கூல், அதாவது குழந்தைக்கு நவோதயா ஸ்கூல் வேணும் என்று சொல்லி கொடுப்பது அப்பா தான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார். யாருமே இன்னைக்கு சமுதாயத்துல அப்பா அம்மாவை வச்சு வளரல சார், சமுதாயத்தை வச்சு தான் வளர்றாங்க. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் அப்பா அம்மா சொல்லி கல்யாணம் பண்றாங்களா? என்ன நடக்குது இன்னைக்கு? ஏன் தருதலை பிள்ளைகள் ஏன் வராங்க? அப்பா அம்மா, எந்த அப்பா அம்மா அது தம் பிள்ளை தருதலையா போகணும்னு விருப்பப்பட்டிருக்குமா? ஏன் ஜெயிலில் போயிருக்காங்க? எந்த அப்பா அம்மா தம் பிள்ளை ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்குமா? சமுதாயம்தான் வளர்க்கிறது. அப்ப இந்த குழந்தை இருக்கக்கூடிய சமுதாயம் நல்ல சமுதாயம் இருக்கிற இடத்துல இந்த குழந்தை இருக்கு அப்படித்தான் நம்ம புரிந்து கொள்ள முடியுது.
அதனாலதான் நல்ல ஸ்கூல் வேணும்னு கேட்டிருக்கு.
அதனால நல்ல ஸ்கூல் வேணும்னு கேட்குது. அப்போ நவோதயா ஸ்கூல் வந்தால் ஹிந்தி வரும் சார். இது நாகப்பட்டினத்தில் இருக்கு சார், பக்கத்தில் காரைக்கால் இருக்கு சார், ரொம்ப தூரம் இல்லை சார். காரைக்கால் புதுச்சேரியில் வரும் சார். அங்க மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா பள்ளிகளும் இருக்கிறதே. அப்ப பார்க்கும்ல, கண் முன்னால கேட்பாங்கல்ல சார், அங்க பக்கத்துல இருக்கிற காரைக்காலில் அவ்வளவு ஸ்டாண்டர்ட் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, நவோதயா இருக்கு, நம்ம ஊர்ல இல்லை, அரசியல்வாதம் தான் தடுத்து வச்சிருக்காங்க. 4 பேர் பேசுவாங்க. அதாவது குழந்தைகள் வந்து அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால இந்த குழந்தை போய் சொன்ன உடனே அண்ணாமலை என்னன்னு அதை ரொம்ப ரசிச்சு, பாப்பா பிரைம் மினிஸ்டர் ஒன்றை கூட்டு போகிறேன். அவருக்கு வந்து இதனால என்ன விளைவுகள் ஏற்படும், இவ அப்பா டார்கெட் பண்ணப்படுகிறாரோ அதெல்லாம் அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழந்தைய அழகா சொல்லுகிறது. பிரைம் மினிஸ்டருடைய வாய்ப்பு, பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறார். பிரைம் மினிஸ்டர் கூட போகிறதுக்கு தனியாக போக முடியாது, இவர்கள் போகிறார்கள். ஆனால் இவர்கள் எங்காவது அரசியல் பேசினார்களா?
பேசவே இல்லை. வேணா நீங்க சொல்லுங்க, நவோதயா பள்ளிக்கூடம் வந்து நாங்க வந்து அதை தேச துரோகமா கருதுகிறோம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
நமக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றது வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு இக்னோரண்ட் அதை வந்து சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஹிந்தி நான் கத்துக்கணும்னு சொல்ற குழந்தையோட அப்பாவை பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க.
சார். நான் அதுதான் சொல்றேன். அப்ப என்ன உங்களுக்கு என்ன கருத்துரிமை இருக்கிறதுன்னு கேள்றேன். நீ எனக்கு ஒரு ஸ்கூல் வேணும்னு சொல்றதுனால ஒரு பெற்றோரை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னா இதை விட என்ன அநியாயம் இருக்க முடியும்? அப்போ காவல்துறை சுதந்திரமாக செயல்படவில்லை என்பதைத்தான் இதை காமிக்கிறது. காவல்துறை யார் கையில இருக்கு? முதல்வர் கையில இருக்கு. அப்போ முதல்வர் யார் கையில இருக்கிறார்? அடாவடி கையில் இருக்கிறாரா? அப்பதானே கேட்கணும். அப்ப இந்த அடாவடி சொல்லி முதல்வர் கேட்பாரா? அடாவடி சொல்லி முதல்வர் ஒரு எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிருப்பாரா? அப்போ இந்த நெக்சஸ் ரொம்ப மோசமாக இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தாலே கிளைத்தலைவர் வரைக்கும் அராஜகம் பண்ணுவார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம்.
இல்லை, எனக்கு இப்போ இதில் என்ன சந்தேகம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாளைக்கு சாமானியர்களுக்கு அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன்னா இங்கே கிளை தலைவர் சொல்லி ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நாளைக்கு சாமானியருக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி தைரியமாக காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்க முடியும் திமுகவினர் எதிர்த்தே?
சார், புகாரை எடுக்கிறது இல்லைல்ல சார். இப்ப பிரச்சனையா தானே. சாமானியர்களுடைய எந்த புகாரும் எந்த காவல் நிலையத்தில், அதாவது திமுக காரர்கள் போய் புகார் எடுக்க சொன்னால் எடுக்கிறது, திமுக காரர்கள் புகார் எடுக்க வேண்டாம்னா எடுக்கிறது இல்லை. திமுக காரன் வாண்டனா மற்றவர் மேல சொல்லக்கூடிய புகார்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவ்வளவுதான் இன்னைக்கு அரசாங்கம். அதாவது அரசாங்கம் என்பது பொதுமக்களுக்காக இல்லை, திமுகவினுடைய தொண்டடிப்படிக்காக இருக்கிறது.